அனைவருக்கும் வணக்கம். மகர ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய சம்பவம் ஒன்று நடக்க போகிறது என்று சொல்லக்கூடிய வகையிலும், யாராலும் யார் நினைத்தாலும் தடுக்க முடியாது என்று சொல்லக்கூடிய வகையிலும் நவம்பர் 27ஆம் தேதி முதல் அடுத்த 7 நாட்கள் எப்படி அமைய போகிறது, இந்த தருணத்தில் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது உறுதியாகவே மகர ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அளவில் அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் கிரகநிலைகளில் ஏற்படும் அதிரடியான மாறுதல் என்னவென்றால், சனி வக்ர நிவர்த்தி பெற்று பலம் பொருந்திய அமைப்பில் வெற்றிக்கே உரைத்தான மூன்றில் வலம் வருகிறார். ஏழில் வக்ரம் பெற்றிருக்கிறார் குரு பகவான். உச்சம் பெற்ற அமைப்பில் குரு வக்ரம் பெற்றிருப்பது அதிரடியான மாற்றத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. அதோடு மட்டுமல்லாது தனஸ்தானத்தில் தனது சொந்த நட்சத்திரத்தில் அமர்ந்திருக்கிறார் ராகு. ராகு தனது சொந்த நட்சத்திரத்தில் பலம் பெறுவதால் அதிரடியான மாறுதல் நிச்சயமாக உண்டு. ஆனால் அஷ்டமத்தில் கேது இருப்பது சற்று சாதகமற்ற அமைப்பாக தான் உறுதியாகவே பார்க்கப்படுகிறது. ஆனால் லாபாதிபதியும் ராசியின் உச்ச அதிபதியுமாக இருக்கக்கூடிய மங்களகாரகரான செவ்வாய் லாபத்தில் இருந்து விரயத்திற்குள் நுழைகிறார். விரயஸ்தானமாகிய 12ஆம் இடத்திற்குள் நுழைவதால் வீண் விரய செலவுகள் உறுதியாகவே மகர ராசிக்காரர்களுக்கு சுப விரயங்களாக மாறக்கூடிய முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ராசியின் உச்ச அதிபதியாகவும் ராஜ யோகாதிபதியாகவும் செயல்படக்கூடிய மங்களகாரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாய் விரயத்தில் வலம் வருவதால் இந்த தருணத்தில் பல்வேறு வகையான வீண் விரய செலவுகள் உறுதியாகவே சுப விரயங்களாக மாறுவதோடு மட்டுமல்லாது பல முன்னேற்றத்திற்கும் வளர்ச்சிக்கும் அடித்தளமிடக்கூடிய வகையில் வீண் விரய செலவுகளை முதலீடாக மேற்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயம் நிறைவாக உங்களை தேடி வருகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை மகர ராசிக்காரர்கள் நுணுக்கமாகவும் திட்டவட்டமாகவும் சரியான முறையிலும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எதிர்பார்ப்பதை காட்டிலும் இரட்டிப்பு நன்மையும் மிக சிறப்பான வளர்ச்சியும் உறுதியாகவே உங்களை தேடி வரும். பெரிய அளவில் இருக்கக்கூடிய காரிய தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்றவை முற்றிலுமாக தகர்த்தெறியப்பட்டு மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் உறுதியாகவே உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். எனவே இந்த தருணத்தை உறுதியாகவே மகர ராசிக்காரர்கள் தவறவிடாமல் நுணுக்கமாகவும் நுட்பமாகவும் செயல்படுத்தும் போது பல காரிய தடைகளை தகர்த்தெறிந்து முன்னேற்றத்தை உறுதியாக சந்திக்கும் வேலையாக இந்த தருணம் நிச்சயமாக அமையும். இப்படி முக்கிய கிரகநிலைகளின் அமைப்பு இருக்க சுக்கிரன், புதன் மற்றும் சந்திரன் என மற்ற கிரகநிலைகள் சாதகமான சூழலை உருவாக்குகின்றன. எனவே இந்த வேளையில் மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பல அதிரடியான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களை தேடி வருகிறது. அதிலும் குறிப்பாக குடும்பத்தில் மிகப்பெரிய சம்பவம் ஒன்று நடக்க போகிறது என்று சொல்லக்கூடிய வகையில் அந்த சம்பவம் நிச்சயம் நன்மை நிறைந்தவையாகவும் வளர்ச்சி நிறைந்தவையாகவும் அமையக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தருணத்தில் குடும்ப சூழல் அனைத்தும் மனநிறைவையும் மகிழ்ச்சியையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் நிச்சயமாக அமைய போகிறது. எதிர்பாராத நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் மிகப்பெரிய சம்பவமாக நிச்சயமாக கைகூட போகிறது. திருமணம், காதுகுத்து, வளகாப்பு என சுப நிகழ்வுகளில் ஏற்பட்டிருந்த தடைகள் அனைத்தும் உறுதியாகவே மகர ராசிக்காரர்களுக்கு விலகுவதோடு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சுப நிகழ்வை நிச்சயமாக இந்த வேளையில் சந்திக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் நிறைவாக கிடைக்க போகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் எந்த ஒரு காரியத்தை மேற்கொண்டாலும் அவற்றை நன்மை நிறைந்தவையாகவும் வளர்ச்சி நிறைந்தவையாகவும் மாற்றிக்கொள்ள முடியும். அதனால் உங்களுடைய வாழ்வில் அடுத்தடுத்து பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைவாக அமைவதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக உண்டு. கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் நீங்கும். குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே இருக்கக்கூடிய மனஸ்தாபத்தை சரி செய்யும் தருணமாக உறுதியாகவே இந்த வேளை அமைய போகிறது. எனவே மகர ராசிக்காரர்களுக்கு நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மகிழ்ச்சி நிறைவாக கிடைக்கும் ஒரு தருணமாக நிச்சயமாக இந்த வேளை அமைவதற்கான சந்தர்ப்பம் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பழைய கடன்களை ஏற்க வேண்டிய சூழல் நிச்சயமாக இல்லை. பழைய கடன்களை அடைத்து நிம்மதி பிறப்பதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. குறிப்பாக உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் இந்த தருணத்தில் முற்றிலுமாக விலகும். உடல்நலம் பரிபூரண சுகம் பெறுவதோடு பல காரியங்களை துணிச்சலுடனும் சிறப்பாகவும் செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக உண்டு. குடும்பத்தில் மூத்தவர்களின் உடல் நலத்தில் இருக்கக்கூடிய பல சிக்கல்கள் மகர ராசிக்காரர்களுக்கு விளங்கி குடும்பத்தில் மூத்தவர்களின் உடல் நலத்தில் பரிபூரண சுகம் பெறும் தருணமாகவும் இந்த வேளை அமைய போகிறது. சரியாக இந்த தருணத்தை மகர ராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மகர ராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தில் மனதிற்கு பிடித்த நல்ல வேலை வாய்ப்பு நிச்சயமாக அமையும் தருணமாக பார்க்கப்படுகிறது. சிறு முயற்சியிலே மிகப்பெரிய சம்பவம் என்று சொல்லக்கூடிய வகையில் புகழ்பெற்ற நிறுவனத்தில் பணியாற்றக்கூடிய நல்ல வாய்ப்பு மனதிற்கு பிடித்த வகையில் அமையக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. அதோடு மட்டுமல்லாது காரண காரியமின்றி மறுக்கப்பட்டு வந்த சலுகைகள் இந்த தருணத்தில் உறுதியாகவே உங்களை தேடி விரைவாக வருகிறது. பல்வேறு வகையான காரணங்களால் மறுக்கப்பட்ட சலுகைகள் இந்த தருணத்தில் நிச்சயமாக எளிதில் உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை. உத்தியோகத்தில் மிக சிறப்பான பாராட்டுதலை நிர்வாகத்திடமிருந்து பெறக்கூடிய வகையில் சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. உற்சாகம் குறையாத வகையில் பல பணிகளை நிச்சயம் செய்யக்கூடிய சந்தர்ப்பம் இந்த வேளையில் மகர ராசிக்காரர்களுக்கு அற்புதமாக கைகூடுகிறது. வெளிநாட்டு வேலை திருப்திகரமாக அமையக்கூடிய சந்தர்ப்பமாகவும் பார்க்கப்படுகிறது. பண வரவை அதிகரிக்கக்கூடிய வகையில் பல நல்ல பணிகளை பளிச்சென்று செய்து முடிக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பமும் நிறைவாக உங்களை தேடி வருவதற்கான சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் உண்டு. தற்போது பெரிய அளவில் காரிய தடையின்றி பல காரியங்களை வெற்றிகரமாகவும் முன்னேற்றம் நிறைந்தவையாகவும் மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் சந்தை நிலவரம் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் உத்தியோகம் மற்றும் தொழில் ரீதியான பணிகளில் மிகவும் சாதகமாக அமைய போகிறது. அலைச்சல் அதிகரித்தாலும் ஆதாயம் நிறைவாக கிடைக்கும். தொழில்துறை வியாபாரத்துறையில் இதுவரையில் இல்லாத அளவிற்கு மிகப்பெரிய சம்பவம் ஒன்று நடக்கப் போகிறது என்று சொல்லக்கூடிய வகையில் அதிரடியான மாற்றம் நிச்சயமாக மகர ராசிக்காரர்கள் ஆகிய உங்களை தேடி வருகிறது. எனவே தொழில்துறை வியாபாரத்துறையில் உறுதியாகவே அபரிவிதமான வளர்ச்சி காணும் அற்புதமான வேளையாக இந்த தருணம் நிச்சயமாக அமைய போகிறது. எதை செய்தாலும் அதை திட்டமிட்டு மிகவும் சிறப்பாகவும் செம்மையாகவும் செய்து முடிப்பதால் தொழில்துறை வியாபாரத்துறையில் அபரிவிதமான லாபம் உண்டு. கொடுக்கல் வாங்கலில் ஏற்பட்ட சிக்கல்கள் விலகும். அதோடு மட்டுமல்லாது மத்திய மாநில அரசின் சலுகைகளும் எதிர்பார்த்தபடி சாதகமாக கைகூடும். கடன் சார்ந்த விஷயங்களும் சிறப்பாக அமையும் தருணமாக பார்க்கப்படுகிறது. கலைத்துறை சார்ந்த பணிகளில் மிகப்பெரிய அளவிலான காரிய தடைகளை இந்த தருணத்தில் உறுதியாகவே தகர்த்தெறிந்து நன்மையும் முன்னேற்றமும் நிறைந்த ஒன்றாக மாற்றிக்கொள்ளக்கூடிய முதன்மையான சந்தர்ப்பம் நிச்சயமாகவும் நிறைவாகவும் கலைத்துறை சார்ந்த பணிகளில் அபரிவிதமாக கிடைக்கிறது. கலைத்துறையில் பெயர் புகழை சம்பாதித்து பல மடங்கு லாபத்தை ஈட்டி அதை அப்படியே அரசியலில் முதலீடு செய்து அறுவடை செய்யும் வாய்ப்பும் அமோகமாக கிடைக்க இருக்கிறது. கலைத்துறையில் பெயர் புகழை சம்பாதித்த உங்களுக்கு அரசியலிலும் அமோகமான வளர்ச்சி கிடைக்கிறது. மக்கள் மத்தியிலும் கட்சியிலும் செல்வாக்கு அதிகரிக்கும். நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அமோகமான முன்னேற்ற வாய்ப்புகளை அதிரடியாக சந்திக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் உறுதியாகவே மகர ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி நிச்சயமாக வருகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கலைத்துறை, அரசியல் துறை இரண்டிலுமே அதீத பணப்புழக்கம் கிடைப்பதோடு மட்டுமல்லாது அபரிவிதமான லாபத்தை பெறும் தருணமாகவும் அமைந்திருக்கிறது. எனவே கலைத்துறை, அரசியல் துறையில் அமோகமான லாபத்தை பெறும் தருணமாக இந்த வேலை அமைய போகிறது. உங்களுடைய சிறு முயற்சி கூட மிகப்பெரிய அளவிலான தனலாபத்தை பெற்றுத் தருவதோடு உங்களுடைய சொத்துக்களை பாதுகாக்கக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகளையும் இந்த தருணத்தில் உருவாக்கி கொடுக்கிறது. எனவே சரியாக மகர ராசிக்காரர்கள் இந்த தருணத்தை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அபரிவிதமான வளர்ச்சி நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. மாணவர்களின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் உண்டு. பெற்றோர் மற்றும் ஆசிரியரின் ஒத்துழைப்பு கிடைப்பதால் மாணவர்களின் கல்வியில் வியக்கத்தக்க வகையில் முன்னேற்றம் கிடைக்கும். விவசாயம் சார்ந்த பணிகளில் புதிதாக நிலம் வாங்குதல், வீடு வாங்குதல் போன்றவை சாதகமாக கைகூடுகிறது. தசாபுத்திகள் அனுகூலமாக இருப்பின் புதிய விளைநிலம் வாங்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் மகர ராசிக்காரர்களுக்கு உறுதியாக கிடைக்கிறது. மேலும் இந்த தருணத்தை மகர ராசிக்காரர்கள் உறுதியாகவே சாதகமாகவும் நன்மை நிறைந்தவையாகவும் மாற்றிக்கொள்ளக்கூடிய வகையில் முயற்சி செய்தால் மிகப்பெரிய அளவிலான காரிய தடைகளை தகர்த்தெறிந்து சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் அபரிவிதமாக உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான சந்தர்ப்பம் மகர ராசிக்காரர்களுக்கு உண்டு. மிகப்பெரிய சம்பவம் நிச்சயமாக நன்மை நிறைந்தவையாக இந்த வாரத்தில் உறுதியாகவே கைகூடும். தவறவிடாமல் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் மகர ராசிக்காரர்கள்.